கணேசாய நமக. முருகாசரணம். உறுப்புகளை பலப்படுத்த சில எளிய வழிகள். மலக்குடல். அகத்திக்கீரையை வாரம் ஒரு நாள் சமைத்து சாப்பிட வேண்டும். இதனால் மலக்குடல் சுத்தமாக இருக்கும். பப்பாளி பழத்தை வாரம் 3 முறை சாப்பிடுவது நல்லது. அடிக்கடி முளைக்கீரை சமையல் செய்து சாப்பிட்டு வரலாம். மாலை 6 மணி அளவில் மாம்பழ சீசனில் மாம்பழத்தை தொடர்ந்து சுவைத்து வரலாம். மாதுளை பூச்சாறு 15 மில்லி சிறிதளவு பனக்கற்கண்டு சேர்த்து 3 வேளையும் குடித்து வர வேண்டும். கண்கள். பாலுடன் குங்குமப்பூ சேர்த்து குடித்து வருவது நல்லது. தினமும் 50 கிராம் அளவுக்கு மாம்பழம் அல்லது பப்பாளி சாப்பிட்டு வர பார்வைத்திறன் மேம்படும். அரைக்கீரையை வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் கண்கள் குளிர்ச்சி அடையும். அதுபோல் பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை சாப்பிட்டாலும் பார்வைத்திறன் மேம்படும். வெண்டைக்காய் மோர்க்குழம்பு, வெண்டை மசாலா, வெண்டைக்காய் பொரியல் என சாப்பிட கண்களுக்கு நல்லது. தினந்தோறும் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் கண் தொடர்பான பிரச்சனைகள் வராது. நரம்புகள். சேப்பங்கிழங்கை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொண்டால் நரம்புகள் பலம் பெறும். 2 அத்திப்பழத்தை தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம். மாதுளை பழச்சாற்றில் தேன் கலந்து 48 நாட்கள் குடித்து வரலாம். இலந்தை பழத்தை அவ்வப்போது சுவைத்து வரலாம். கரிசலாங்கண்ணி கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வருவது நரம்புகள் வலுவடைய செய்யும். கல்லீரல். கரிசலாங்கண்ணி கீரையை கூட்டாக செய்து சாப்பிடலாம். கீழாநெல்லியை புளியங்கொட்டை அளவு வெறும் வயிற்றில் மாதந்தோறும் 5 நாட்களுக்கு சாப்பிட வேண்டும். மாதத்தில் 2 நாட்கள் வேப்பம்பூ ரசம் வைத்து சாப்பிடுங்கள். திராட்சை பழச்சாற்றை அருந்தி வந்தால் கல்லீரல், மண்ணீரல் உறுப்புகளுக்கு நன்மை செய்யும். மூளை. கருவேப்பிள்ளை துவையலை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மூளையின் செயல்பாடு சீராகி நாம் சுறுசுறுப்புடன் இருப்போம். குறைந்தது ஆண்டுக்கு இருமுறையாவது கைகளில் மருதாணி வைத்தால் மனம் தொடர்பான கோளாறுகள் நீங்கும். அதன் குளிர்ச்சி மூளைக்கு ஓய்வை தரும். வல்லாரை இலைகளை நெய்யில் வதக்கி சுடு சாதத்துடன் 2 கவளம் சாப்பிட்டு வர வேண்டும். தினசரி 2 துண்டு தேங்காயை மென்று தின்பதால் மூளையில் எந்த புண்களும் வராது. பற்கள். மாவிலை பொடியை பற்பொடியாக பயன்படுத்தி பல் தேய்த்து வந்தால் பற்கள் உறுதியாகும்.
கோவைப்பழம் சாப்பிட்டால் பல் தொந்தரவுகள் வராது. உணவில் அடிக்கடி கோவைக்காயை சேர்த்து கொள்ளலாம். செவ்வாழை பழத்தை தினமும் இரவில் சாப்பிட்டு வர பல்லில் இரத்த கசிவு, பல் சொத்தை ஆகியவை வராது. பல் உறுதியாக உணவை நன்றாக மென்று சுவைக்க வேண்டும். கேரட், கரும்பு, ஆப்பிள் போன்றவற்றை 10 முறையாவது நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். சர்மம். தேகம் பளபளப்பாக மாற ஆவாரம் பூ டீ குடித்து வரலாம். ஆரஞ்சு பழத்தையும் சாப்பிட்டு வரலாம். முட்டைகோஸ் சாற்றை முகத்தில் தடவி வர முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் மறையும். சந்தனக்கட்டையை இழைத்து அதனுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் பூசினால் பருக்கள் நீங்கும், முகம் பிரகாசமாகும். ஆரோக்கியமான உடல், பொலிவான முகம், பளபளப்பான சருமம் பெற அருகம்புல்லை நீர் விட்டு அரைத்து வெல்லம் சேர்த்து வாரம் 3 முறை குடித்து வர வேண்டும். வயிறு. காலையில் எழுந்ததும் ஊற வைத்த ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிட்டு சிறிதளவு தயிரையும் குடிக்க வேண்டும். வயிறு சுத்தமாகும். மாதுளம் பூவை தேநீராக்கி குடித்து வந்தால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வறுத்து பொடித்த ஜீரகத்தை ஒரு டம்ளர் மோரில் போட்டு குடிக்க வேண்டும். வாரத்தில் 2 நாட்கள் ஒரு டம்ளர் தேங்காய் பாலுடன் கருப்பட்டி சேர்த்து குடித்து வருவதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் வராது.